Taste Daily. Taste the Daily.
என்ன பெத்தராசன் படத்துல ஒரு ஃபயர் உடம்புல ஃபயர் கொளுத்தி ஒரு ஃபைட் பண்ணுவோம். இப்போ எனக்கு கிராஃபிக்ஸ் எல்லாமே இருக்கும். அப்பெல்லாம் ரியலாகவே பண்ணுவோம். அண்ணா நகர் டவர் ஜம்ப் பண்ணும்போது நான் என்னோட எழுத்து டிஸ்லோகேட் ஆகி கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த் நான் வந்து நிறைய நடந்திருக்கு. அது ஏன்னா சில பேர் பேருங்களை சொல்ல முடியாது. ஏன்னா ஆயிரம் பிரச்சனைகள் அந்த பொதுவாக ஷூட்டிங் ஸ்பாட்ல ஏகப்பட்ட ப்ராப்ளங்கள் வரும்.
ம்.
பப்ளிக் பிரச்சனைகள் இருக்கு, சில ஹீரோக்களை என்ன பிடிக்காது. அதுல என்ன இருந்தாலும் ஒரு படி மேல இருந்தது விஜய் சார் தான் சொல்லுவேன்.
Thirai Mozhi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு படம் பார்க்கும்போது அந்த படத்துல வர காதல், கதை, வசனம் இதெல்லாம் எவ்வளவு முக்கியமோ, அதை விட அந்த படத்தை வந்து நம்மள போர் அடிக்காம கூட்டிட்டு போற, படம் முடிகிற வரைக்கும் சீட் எட்ஜிலே வச்சுக்கிற ஒரு த்ரில்லர் த்ரில்லர் மூமெண்ட்டை கொடுக்குற ஃபைட் சீன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ அந்த ஃபைட்டுக்கு சொந்தக்காரரான ஃபைட் மாஸ்டர் திரு kanal kannan சார் நம்ம கூட இணைந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம், கூடவே கொஞ்சம் ஃபைட்டும் கத்துக்கலாம். சோ அவங்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம். வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன்.
சார் எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
ஓகே, சொல்லுங்க.
சார் நார்மலா நம்ம அஹ், பேசிட்டுலாம் இருக்கும் போது சொல்லுவோம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாருமே, நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு மாசம் தூங்க மாட்டேன்னு. உங்களை பார்க்கும் போதே எனக்கு காத்து தான் வருது. நிஜமாலே நீங்க அடிச்சா தாங்க மாட்டேன் அந்த மாதிரி இருக்கு. அஹ் நம்ம சின் நம்மளுடைய சினிமா ஜேர்னிக்கு நீங்க வந்ததுக்கு அப்புறம் kanal kannan அப்படிங்கிற ஒரு பேர் வந்து வந்துச்சா, இல்ல அதுக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு அந்த பேர் இருந்துச்சா? அப்படி சினிமா வந்ததுக்கு அப்புறம் கூப்பிடுற மாதிரி இருந்துச்சுன்னா எந்த படத்துக்கு அப்புறம் அப்படி கூப்பிட்டாங்க?
ஆக்சுவலா நான் வந்து ஸ்டண்ட்டை சேர்ந்ததுக்கு அப்புறம் என்னுடைய குருநாதர் ராம்பு ராஜ்குமார் வந்து உதவியாளர் சேர்ந்ததுக்கு அப்புறம் என்ன பெத்தராசன் படத்துல ஒரு ஃபயர் உடம்புல ஃபயர் கொளுத்தி ஒரு ஃபைட் பண்ணுவோம். இப்போ எனக்கு கிராஃபிக்ஸ் எல்லாமே இருக்கும். அப்பெல்லாம் ரியலாகவே பண்ணுவேன். பாருங்க, அந்த ஃபயர் ப்ரூஃப் ட்ரெஸ்ஸை போட்டு கோணி எல்லாம் ஃபயர் ப்ரூஃப் கிடையாது, கோணி எல்லாம் வச்சு உள்ள சுற்றி வாட்டை ஊற்றி அது மேலே ரப்பர் சொல்யூஷன் போட்டு அது மேலே கொளுத்திடுவாங்க. அப்படி கொளுத்தி விட்டுட்டா கொஞ்சம், அதாவது சுற்றி இருக்க என்னுடைய அந்த அசிஸ்டன்ஸ், ஃபைட் ஸ்டன் மாஸ்டர்ஸ், உதவியாளர்கள் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். கொஞ்சம் மிஸ் ஆனால் கூட நம்ம எழுதணும், அவங்க நம்பிக்கை தான் நம்ம கொடுக்கணும். அதில் அந்த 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 படத்துல ஃபைட் பண்ணாலும் எனக்கு அன்னைக்கு அப்போ எனக்கு குருநாதர் வந்து அந்த படத்துக்கு நூற்றி இருபது நூற்றி இருபத்தஞ்சாவது நாள் சீடு கொடுக்கும்போது, கேடை கொடுக்கும்போது எல்லாரும் ஒரு புனை பேர் வச்சிடலாம்னு சொல்லி கொடுத்தாரு. அது வந்து அவருக்கு குருநாதரோட பேர் வந்து ராம்பு ராஜ்குமார், அவருடைய தம்பி பேருக்கு அவருடைய இன்னொரு உதவியாளர் என்னோட பிரகாஷ், அவர் திகில் பிரகாஷ், எனக்கு kanal kannan சொன்னாரு. அது ஸோ அது அவர் விளையாட்டா சொன்னாரா சீரியஸா சொன்னாலும் தெரியல. எனக்கு எனக்கு விளையாட்டு தான் இருந்துச்சு சார். கனல் சும்மா வந்து பேர் தானே அப்படின்னு. அது ஃபியூச்சர்ல இன்னைக்கு வந்து ரொம்ப பெரிய பேரா எஸ்டாப்ளிஷ் ஆகும்னு நான் நினைச்சு பார்த்தேன். அது பைபாஸ் வைக்கும் போது நான் என்னை அறிமுகப்படுத்திய ஆர் பி சௌத்ரி சார்லையும் ஆர் அறிமுகப்படுத்த இயக்குனர் கே சரத்குமார்லையும் சேரன் படப்படுத்த நான் அறிமுகமானேன். அப்போ அவங்ககிட்ட கேட்கும்போது பேர் என்ன வைக்கலாம் சொல்லும்போது நான் வந்து கண்ணன் வைக்கலாமா இல்லை kanal kannan வைக்கலாம் போது அவரே இல்லை இல்லை குருநாதர் சொன்ன பேரே கேட்டாரு, kanal kannan வைங்க.
நீங்க ஃபைட் ஃபீல்ட வந்து சூஸ் பண்ணதுக்கு காரணம் சார், உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா ஃபைட் பண்றது?
அது ஆக்சுவலாக பேசிக்கலி நான் ஜிம்னாஸ்டிக் பிளேயர், பேசிக்கலாக விஷயங்கள் எல்லாமே தெரியும். ஸோ அதில் அந்த ஜிம்னாஸ்டிக் பிளேயர்னால எனக்கு அதனால எனக்கு ஒரு இன்வால்மெண்ட் அந்த ஸ்டண்ட்ல சேரணும். அப்போ அந்த ஸ்டண்ட் படம்லாம் அதிகமாக பார்ப்பேன். அந்த படம் பார்க்கறதுனால எனக்கு ஸ்டண்ட்ல நம்ம சேர்ந்து ஆகணும் சொல்லிட்டு ஒரு வெறித்தனமா இருந்தது. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப திரைப்படத்துக்கு ஏற்ற சண்டைகள்லாம் கற்று கற்றுக்கிட்டு வந்து சேர்ந்துட்டேன்.
சார், இப்ப நீங்க இப்போ மூவில வந்து ஃபைட் சீன் நடந்துட்டு இருக்கும்போது ச- சில ஆக்சிடென்ட் எல்லாம் நடந்திருக்கும் இல்லையா? சோ நீங்க ரொம்ப ஐயோ இந்த இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கவே வேணாமே அப்படின்னு பயந்து ஏதாவது ஒரு மெமரி பத்தி சொல்றீங்களா?
இல்லை, ஆக்சுவலாக வந்து எனக்கே நடந்திருக்கா. நைன்டீன் எயிட்டி செவன்ல வந்து அண்ணா நகர் டவர்ல இருந்து நான் அண்ணா நகர் டவர்ல ஜம்ப் பண்ணும்போது நான் என்னுடைய ஹெல்த் டிஸ்கோ டிஸ்லோகேட் ஆகி கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த் நான் வந்து விஜயா ஹெல்த் சென்டர்ல இருந்தேன். அதுவே மிகப்பெரிய கொடுமையான விஷயம். ஸ்டண்ட்டுக்கு வர ஸ்டண்ட் வேலையை விட்டு நான் ஊருக்கு போயிடலாம் அப்படி ஒரு நிலைமைக்கு நான் ஃபிக்ஸ் ஆயிட்டேன். நான் ஆனா அதுக்கப்புறம் அது இதெல்லாம் சகஜம் விஷயத்தை வந்து நிறைய ஸ்டண்ட் நடிகர்கள் வந்து கால் உடையிறது கையோட பார்க்கும்போது அது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஏன்னா அந்த தொழில் மேல ஒரு பக்தி தான் காரணம். புரிஞ்சுங்களா உங்களுக்கு? பேர் வாங்கணும் அந்த நம்முடைய ஆன் ஸ்கிரீன்ல பார்க்கும்போது அந்த கேட்டா ஏதாவது ஹீரோ ஜம்ப் பண்ணி போவாரு, ஆனா அதை உடைக்கிறது நம்ம கீழே அந்த ஜம்ப் பண்ணும்போது அது ஒரு த்ரில் இருக்கு.
ஆமா.
அதனால நிறைய வந்து அப்ப என்ன உதவியாளர் பண்ணும்போதே நான் அப்புறம் ராம்பர் ராம்பராஜ் ஃபைட் அவர் மாஸ்டர் இருக்கும்போது அவரோட உதவியாளர் இருக்கும்போது பைக் ஜம்பும் அதெல்லாம் போகும்போது எனக்கு திக்கு திக்கு அப்படி சொல் செய்யறது என்னுடைய நண்பர் ஃபீல்டு தானே. ஒன்னா நைட் ஆனால் ஒன்னா சாப்பிடுவோம். அவன் ஒன்னா இருக்கும்போது ஒரு வீட்டில் இருக்கும்போது அவன் ரிஸ்க் ஷாப் இருக்கும்போது கடவுள்லாம் துட்டு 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 கும்பிட்டுப்போம். ஸோ அதுதான் என்னுடைய யூனிட். புரியுதா உங்களுக்கு ஷூட்டிங்ல?
ஆஹ் புரியுது புரியுது.
ஆனா ஜம்ப் வந்தவனா ஓகே ஒரு ஹாப்பி இருக்கு பார்த்தீங்களா உங்களுக்கு? அது மிகப்பெரிய.
ஆமா சார், இப்ப அஜித் சார், விஜய் சார் ரெண்டு பேர் கூடயுமே நீங்க நடிச்சிருக்கீங்க இல்லையா? சோ அவங்க ரெண்டு பேர் கூட நடிச்ச அந்த மெமரிஸ் பத்தி ஷேர் பண்றீங்களா?
ஆ நான் ஆக்சுவலா சார் பிகினிங் ஸ்டேஜ்ல இருந்து நான் வந்து நிறைய பண்ணிருக்கேன். ஸோ நிறைய படம் பண்ணிருக்கேன். அதே மாதிரி விஜய் சாருக்கு ஐம்பதாவது படம் வரைக்கும் நான் அதிக படம் பண்ண ஒரு ஹீரோனா ரெண்டு பேர் தான் நினைக்கிறேன் அதிகமா. அவங்ககிட்ட என்னன்னா ரெண்டு பேருமே பர்ஃபெக்ஷன் ஆளு, ரெண்டு பேருமே ஒரு தொழில் பத்தி தான் இவங்க இடத்துக்கு வரணும். அதுல ஹண்ட்ரட் பெர்சன்ட் அவர் ரொம்ப அஜித் சார் பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு செல்ஃப் கவுண்ட் ஜாஸ்தியானவர். எதை பத்தி கேள்வி பார்த்தாலும் அவ்வளவுதான். இவர் வந்து தன்னை தன்னை எப்படி மோடரேட் பண்றது ரொம்ப கான்பிடண்டா இருப்பார் யார் விஜய் சார்.
ம்,
இது பண்றது எப்படின்னா இன்னும் ஏதாவது வருஷம் பண்ண முடியுமா அப்படி யோசிச்சே இருப்பார். ஸோ அதுதான் ரெண்டு பேரும் வித்தியாசம். அதுல என்ன இருந்தாலும் ஒரு படி மேலன்றது விஜய் சார் தான் சொல்லுவேன்.
ம்.
இப்ப விஜய் சார் அரசியல் வராங்க, அதை பத்தி உங்களுடைய கருத்து ஏதாவது?
இல்ல, அது எல்லாருக்கும் ஒரு ஒரு அதாவது ஒரு ஒரு நம்ம ஒரு பொது சிந்தனை உள்ளவங்க எல்லாருமே ஆக்சுவலா அவர் விஜய் விஜய் சார் மட்டும் இல்ல, உலகத்துல யார் பிறந்தாலும் ஒரு நாட்டுக்கான ஒரு பொது சிந்தனை கண்டிப்பா வரும். அந்த பொது சிந்தனை அந்த பொது சிந்தனை என்பது ஒரு பொதுவானது, மக்களை நல்லா வாழ வைக்கும் ஒரு எண்ணம் உள்ள நல்ல கருத்துக்கு நல்ல எண்ணம் உள்ள பொருள் யாரும் நான் சொல்லிருப்பாங்க.
ஆமா. ம்.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது புரியுது
சிந்தனை தான் வேணும். இந்த நாடு காப்பாற்றப்பட வேண்டும், இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும். புரியுதா உங்களுக்கு?
புரியுது புரியுது.
அப்படி இருக்கும்போது கண்டிப்பா அந்த அரசியல் பண்ணணும். அதில் அவருக்கு அந்த எண்ணம் தோன்றி கண்டிப்பா வருவார். அவர் அவரை மட்டுமே பார்த்துக்கிட்டு.
ஓகே. அப்ப அஜித் சாரோட விடாமுயற்சி ரிலீஸ் ஆகுது, அதை பத்தி?
ஆமா, அவரு அவர் நான் அவருக்கு நான் கடைசியா படம் பண்ணேன், லாஸ்டா படம் செல்வர் படம் பண்ணார். So he's is a great person. தொழில் மேல ரொம்ப பக்தி உள்ளவர். ஒரு ஒரு விஷயம் ஒரு நடக்கிறதுன்னா அதை ரொம்ப எமோஷனலா ஃபீல் பண்ணுவோம். ஓ, என்னுடைய படங்களை அவருக்கு ஒரு மகான் ஒரு படம் பண்ணார். படம் ப்ராஜெக்ட் ட்ராப் ஆயிடுச்சு, கால் உடஞ்சு போச்சு. உடஞ்ச உடனே அவருடைய உடஞ்ச உடனே உடஞ்ச உடனே அவர் சொன்ன ஒன்றும் இல்லை, எனக்கு நான் கூட அவ்வளோ கூட சர்ஜரி பண்ணி சரியாயிடுச்சு சொன்னாங்க. அதே மாதிரி அவர் வந்து நான் வந்து வரலாறு படம் பண்ணும்போது பெரிய ஒரு பேக் ஒரு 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 கன் ஷூட் பண்ணும்போது கீழே வரும். நான் விழும்போது லாஸ்ட் மினிட் சொன்னா சார் நீங்க கேர்ஃபுல்லாக விழுங்க, ஒரு சின்ன பெண்கள்லாம் போட்டு மேட்ச் பண்ணிட்டேன். அவர் அந்த எமோஷனல் பயங்கர டேக்கப் பண்ணி விழுந்து கீழே விழுந்தார். அவர் ஏற்கனவே C C four C five problem இருக்கு ஆக்சுவலாக, எல் டூ எல் எல்லாமே ப்ராப்ளம்.
ம் ம் ம்.
அந்த முதுகெலும்புல எலும்பே கிடையாது. அவர் துடிக்கும் போது எனக்கு அவ்வளவு வேதனை இருந்துச்சு. ஒரு மிகப்பெரிய மனிதர், நல்ல மனிதர், ஒரு தர்மமான்னு சொல்லலாம், யாருக்கும் இல்லையே சொல்ல மாட்டேன்.
ஆமா.
அவ்வளவு பெரிய ஒரு சின்சியர் பர்சன். அவர் வேணும் நானும் பேசி பண்ணுவேன் சார். கண்டிப்பாக அவர் ஒரு வருஷம் தான், இவர் ஒரு வருஷம். மிகப்பெரிய ஒரு நல்ல மனிதர், மாமனிதர். அவரும் கண்டிப்பா அது எங்க புது சிந்தனையோட வரணும்னு நினைக்கிறேன்.
Okay sir. இப்ப சில மூவில பாத்தீங்கன்னா சில ஆக்டரை வந்து சமாளிக்கவே முடியாது. நீங்க வந்து இப்படி பண்ணுங்கன்னு சொல்லுவீங்க, அவங்க வந்து வேற மாதிரி பண்ணுவாங்க. என்னடா இப்படி இருக்கே அப்படின்னு உங்களுக்கு ஃபீலா இருக்கும். தமிழ் சினிமான்னு இல்ல, வேற எந்த இண்டஸ்ட்ரியில இருந்தாலும். சோ அந்த மெமரி பத்தி எங்களுக்கு சொல்லுங்க.
இல்ல இல்ல அதுல நிறைய நடந்திருக்கு. அது ஏன்னா சில பேர் பேருங்களை சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கு காரணம் வந்து நம்ம வந்து சரி, எல்லாமே சினிமால ஒரு மார்க்கெட் வந்து அதுக்கு அப்கமிங் மார்க்கெட் இந்த பயிருக்குன்னா நம்ம பதில் சொல்லணுமா, எப்படிதான் அனுப்பி சொல்லுவாங்க.
ம் ம். ஆமா.
அது என்னோட லைஃப்ல நிறைய நடந்திருக்கு.
ம்.
அது அதாவது நான் சொல்றேன் உங்களுக்கு, ஆஹ் அது என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல ஆக்சுவலா. எப்படின்னா ஆஹ் அதெல்லாம் தாண்டி வரது சினிமா தான்.
ஆமா. இப்ப நீங்க யூனிட்டி பத்தி பேசுனீங்க இல்லையா? சோ உங்களுடைய அந்த மெம்பர்ல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஆக்சிடென்ட் ஆனாலோ இல்ல வேற ஏதாவது ஃபால்ட் நடந்தாலோ சோ அந்த யூனிட்டி வந்து எவ்வளவு சப்போர்ட் இருக்கும், சப்போர்ட்டா?
இன்றைக்கு மிகப்பெரிய சப்போர்ட். அன்னைக்கு அந்த காலத்துல ரொம்ப கம்மி. இன்னைக்கு வந்து எல்லா மெம்பரும் சேர்ந்து பணம் கொடுக்கறது, கவர்மெண்ட்ல பணம் எல்லாமே வருது. அதில் இன்னைக்கு ஆல்மோஸ்ட் சேஃப் தான் சொல்றேன் நான். முன்னாடி வந்து எல்லாம் நாங்கள் வந்து ஹீரோ போய் கையில் நிற்கணும், அவங்க நிற்கணும், கொடுத்து கேட்டு எல்லாம் பண்ண விஷயங்கள் நடந்தது. ஆனால் இன்னைக்கு அந்த காலம் இல்லை. நாங்கள் எங்கள் மெம்பர்ஸ் எல்லாமே ரொம்ப யூனிட்டாக அவரை மேலே அவர் ஒரு ஒரு உயிர் ஆபத்து போட அந்த குடும்பத்தை தூக்கி ஒரு லெவலுக்கு நாங்கள் வந்திருக்கோம்.
சார், ஆ நீங்க வந்து kanal kannan அப்படின்னு சினிமாக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து எல்லாருக்கும் தெரியப்படுறீங்க இல்லையா? சோ சினிமா இல்லாம ஒரு kanal kannan வந்து எப்படி இருந்தாங்க, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி, அவங்களுடைய கடந்து வந்த பாதை, அதை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
அதாவது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதை. நிறைய இடத்துல இந்த பதில் சொல்லியிருக்கேன். நான் கேட்ட கேள்வி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஆக்சுவலா நான் ஒரு சாதாரண ஒரு கிராமத்துல, ஒரு நூறு வீடு கரண்டே இல்லாத கிராமத்துல பிறந்து வளர்ந்தேன். வந்து வந்து அங்கேருந்து தூத்துக்குடி மைக்ரேட் ஆகி அங்கே படிச்சு டென்த்து வரைக்கும் பாஸ், ஐடி படிக்கலாம் போது ஐடியும் டிஸ்கட் பண்ணிட்டு சினிமா அந்த மோகத்துல வந்து இங்கே ரொம்ப கஷ்டப்பட்டு, வழக்கமாக எல்லாம் சொல்றதுதான், கஷ்டப்பட்டு தான் முன்னேற முடியும். நாங்கள் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு ஸ்டண்டிவ்ல சேர்ந்து, ஒரு எனக்கு ராம்பார் மாஸ்டரோட உதவியாளர் சேர்ந்து, அப்புறம் நிறைய அவருடைய நிறைய நிறைய அவருடைய பேர்டன்களை நானே சுமந்து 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 என் குருநாதர் போல அவர் சுமந்து, அதுக்கப்புறம் என் காலகட்டம் அங்கே முடிஞ்சோன்னா அவர் என்ன, நான் வெளியே வந்து நான் ஒரு ஸ்டண்ட் இயக்குனராக சேர்ந்து இன்னைக்கு வந்து இப்போ ஒரு, அது நான் சொல்ல எப்படி சொல்ல, நான் சொல்லக்கூடாது, ஆஹ் எப்படி சொல்றது தெரியல. அந்த எல்லா லாங்குவேஜும் நீங்க விக்கிபீடியா பார்த்தா திறந்தா போதும்.
சரி. ம், ம்.
அவ்வளவு தூரத்துக்கு நான் பிரம்மாண்டமான ஒரு ஃபைட் மாஸ்டர் போது அது ஒரு பிரமிப்பா இருக்கிறது. இன்னும் எங்கேயோ ஒரு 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 கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் நாகர்கோவில் என்ற ஒரு மிகப்பெரிய நகராட்சியில், அங்கிருந்து ஒரு திங்கள் சேர்ந்த என்ற ஒரு டவுனில், அங்கிருந்து வள்ளியாபுரம் என்ற ஒரு குக் கிராமத்தில் பிறந்த நான் இன்னைக்கு வந்து சென்னையில வந்து இவ்வளவு பெரிய இருக்குன்னா எனக்கு அது மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம் தான்.
இவ்வளவு தூரம் வந்தது எல்லாமே
ஆமா, சந்தோஷமா இருக்குது.
ஓகே சார்,
ஏன்னா அது உழைப்பு, நமக்கு நம்ம உழை நம்ம சிறுசிற உழைக்கணும். ஆஹ் கடவுளை வேண்டிக்கிட்டு நம்ம நல்லா உழைச்சோம்னா எல்லாமே நல்லபடியா நடக்கும். ஆமா,
நல்லபடியா நடக்கும். ஓகேங்க சார். நீங்க இப்ப இப்ப ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்துட்டு உங்களுக்கு உண்மையிலே யாரையாவது பிடிக்கல, ஆஹ் உண்மையிலேயே உன்னை அடிச்சுட்டு சார் சார் டேக் தான் சார் இது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபன் மூமெண்ட் ஏதாவது பண்ணிருக்கீங்களா?
அது நிறைய பேர் சொல்லுவாங்க, அந்த மனசு வராது.
ம், ம்.
அது சில ஆயிரம் பிரச்சனைகள் அந்த பொதுவாக ஷூட்டிங் ஸ்பாட்ல ஏகப்பட்ட ப்ராப்ளங்கள் வரும்.
ம்.
பப்ளிக் பிரச்சனைகள் இருக்கு, சில ஹீரோக்களை என்ன பிடிக்காது, ஆஹ் சில நடிகர்களுக்கு என்ன பிடிக்காம இருக்கலாம், எல்லாருக்கும் என்ன பிடிக்கணும் அவசியம் இருக்காதுல்ல.
ம். கண்டிப்பா.
அதே மாதிரி எனக்கும் அவங்கள பிடிக்காம பிடிக்கணும் அவசியம் இருக்குல்ல, அதெல்லாம் இருக்கும்.
கரெக்ட்.
ஆனா அதையும் மீறி தொழில் ஒரு பக்தின்னு ஒன்று இருக்குல்ல, அவளை பண்ண மாட்டேன், அதை பண்ணதே கிடையாது.
அப்ப நீங்க இந்த மாதிரி விளையாட்ட கூட எதுவுமே பண்ணதே கிடையாது. ஓகே.
அதான் அதான் ஆமா ஆமா
இப்ப இப்ப நீங்க அஹ் சினிமாலாம் தாண்டி நீங்க ஒரு மாஸ்டர் அப்படிங்கறத தாண்டி நீங்க சொல்றது எல்லாத்தையும் அவங்க வந்து அப்சர்வ் பண்ணிருக்கிறாங்க.
கண்டிப்பா ஆகணும். அதுதான் ஆக்ஷன் ஆக்ஷன் இருந்தா தானே அது ஒரு ஒரு பொசிஷன் வந்த அப்புறம் என்ன நான் அதாவது சினிமா தாண்டின்றதை விடையும் சில சில விஷயங்கள் எனக்கு ஒரு டெக்னிக்கலாக சில விஷயங்கள் தெரியாது சார், ஹீரோவுக்கு தெரிஞ்சுக்கலாம்.
அது ம்.
ஏன்னா அந்த ஹீரோ இது மாதிரி பத்து பதினஞ்சு ஃபைட் ஆக்ஷன் கொரியோகிராஃபர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நான் அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் புதுசாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு இந்த பத்து பேர்ட்டு ஒரு வெளில கற்றுருப்பாங்கல்ல, நம்ம எல்லாருமே நம்ம மட்டும் புத்திசாலி சொல்ல முடியாது இல்லையா?
ம், ம். ஆமா. கண்டிப்பா.
ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க சில விஷயம் சொல்லுவாங்க, அதை நான் கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணியிருக்கேன். நிறைய ஹீரோக்கிட்ட அக்செப்ட் பண்ணியிருக்கேன்.
ம். ஓகே.
இல்லை இல்லை கரெக்டாக இருக்கும் சார், கரெக்டாக இருக்கும் சார் சொல்லிட்டு இது ஆமா, நீங்க சொன்ன பர்ஃபெக்ட் சார், பர்ஃபெக்ட் சார் சொல்லியிருக்கேன்.
ஆ.
அதெல்லாம் அது அது பொறுத்து அதிகமாக பேசாத ஈகோ வேண்டாமா சொல்லுங்களா, நான் தான் அது இல்லை இல்லை.
ஆமா, ஆமா.
சினிமான்ற தொழில வந்து எப்பவுமே ஈகோ இருக்கக்கூடாது.
கண்டிப்பா.
அதாவது கடைசி கட்ட ஒரு லைட் மேன் இருப்பார்ல, அவர்கிட்ட கூட சில அறிவுகள் வரும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால அவர்கிட்ட எடுத்துக்கிறது தான் நல்ல விஷயம். ஆமா ஆமா.
உங்களுடைய அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் பத்தி சொல்லுங்க சார்.
ப்ராஜெக்ட் நிறைய இருக்கு. நான் ஒரு படம் இந்த டைரக்ஷன் பண்ண போறேன், ஒரு ஹிந்தியில தான் பண்ண போறேன்.
Super, super.
அதோடைய ஒர்க்கு போயிட்டு இருக்கு ரொம்ப ப- பரபரப்பா. கடைசியாக லாஸ்ட் லாஸ்ட்டாக ரத்னம் வரைக்கும் பண்ணேன் அது விஷால் சாருக்கு.
ம்.
இன்னொன்று மூணு பேர் பேசிட்டு இருக்கிறாங்க, கன்னடா பேசிட்டு இருக்காங்க, ஹிந்தியில போயிட்டு இருக்காங்க. நான் அந்த இயக்குனர் விஷயத்தை கொஞ்சம் கொஞ்சம் முழு முயற்சி எடுத்துருக்கிறேன். ஆல்மோஸ்ட் எல்லாமே லாக் ஆயிடுச்சு. எனக்கு கொஞ்ச நாள்ல மிக மீறி அனௌன்ஸ் பண்ணிட்டு வரோம்.